Aayesha Family அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிவைஸ்டு லிஸ்ட் ஃபார் மேத்தமெட்டிக்ஸ் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். Due to selection communal turn entry typographical error அப்படின்னு சொல்கிறாங்க. டைப்போகிராஃபிக்கல் எரர்னா டைப் பண்ணுற எரர் ஒன்று. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண் ஆசிரியர் பேரை நீக்கி பெண் ஆசிரியர் சேர்த்துருக்காங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு மிஸ்டேக் கண்டுபிடிச்சிருக்கேன். இதை தாண்டி வேறு ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, அதை பற்றியும் நம்ம தகவல் கொடுத்துடலாம். முதல் மிஸ்டேக் எந்த பேஜில் இருக்குன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு வெளியே இந்த ப்ரொவிஷன் செலெக்ஷனில் பேஜ் நம்பர் டுவெல் பாருங்கள். பேஜ் நம்பர் டுவெலில் போயிட்டு இரநூத்தி தொண்ணூற்றி மூணு ரேங்கிங்கில் தெய்வ கனின்னு ஒரு சிஸ்டர் இருப்பாங்க. அந்த ஆசிரியரோட கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா S C community, S C community P S T M, S C community P S T M and அவங்க எஸ்ஜிடி டீச்சர். ஆனால் அவங்களுக்கு நேராக என்ன கொடுத்துருக்காங்கன்னா எம்பிசின்னு போட்டுருக்காங்க. எம்பிசி தமிழ் மீடியம் எஸ்ஜிடின்னு போட்டாங்க. அப்போ இங்கே என்ன வந்திருக்கணும்? எம்பிசி டிஎன்சி இல்லாமல் எஸ்சின்னு வந்துக்கணும். எஸ்சி தமிழ் மீடியம் எஸ்ஜிடி இந்த ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்கணும். இதை தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போது ரிவைஸ் லிஸ்ட்டில் மாற்றி கொடுத்துருக்காங்க. ரிவைஸ்டு ப்ரொவிஷன் லிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா சேம் பன்னெண்டாவது பக்கத்தில் அதே ரேங்கிங் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு தெய்வக்கணின் சிஸ்டர் நேராக எஸ்சி தமிழ் மீடியம் எஸ்ஜிடி இருக்கனால இங்கே கிளியராக வந்துடுச்சு பாருங்கள். எஸ்சி தமிழ் மீடியம் பிஎஸ்டிஎம் வச்சுருக்காங்க. இவங்க செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ். இதுதான் அந்த டைப்போகிராஃபிக்கல் எரர், முதல் எரர். அடுத்த எரர் என்னென்னா, இது கொஞ்சம் வருந்தக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. ஒருத்தருக்கு வருத்தம், ஒருத்தருக்கு மகிழ்ச்சி அப்படின்ற மாதிரி இருக்குது. இது வந்து பேஜ் நம்பர் தேர்ட்டீன். முதல்ல நடந்த மிஸ்டேக் பேஜ் நம்பர் டுவெல். ரெண்டாவது நடந்த மிஸ்டேக் வந்து page number thirteen. Page number தேர்ட்டீனில் என்ன பாருங்கள், முந்நூற்றி மூணாவது ரேங்கிங்கில் சிரஞ்சீவின்ற ஒரு சார் இருக்கார், எஸ்சி கம்யூனிட்டி. அவர் பிஎஸ்டிஎம் தான், அவரும் எஸ்ஜிடி தான். அவர் கிளியராக டேர்ன் கொடுத்துருக்காங்க. டோட்டல் மார்க் எழுபத்தி மூணு, டோட்டல் மார்க் எழுபத்தி மூணு, எஸ்சி தமிழ் எஸ்ஜிடி தான். ஆனால் இவரோட பேர் என்ன இருக்குன்னா, அடுத்து முந்நூற்றி மூணு முந்நூற்றி ஒன்றில் பாருங்கள் யார் இருக்காங்கன்னா சிந்துன்னு ஒரு சிஸ்டர் இருப்பாங்க. இந்த ஆர்டர் மட்டும் மைண்ட் வச்சுன்னா கரெக்ஷன் தெரிஞ்சிடும். சிந்து, சுகன்யா, சிரஞ்சீவி இவங்க மூணு பேர் இருக்கு இல்லைங்களா. இதில் போய் பாருங்கள், அதே மாதிரி எங்கே நம்ம லிஸ்ட்டு போயிடுச்சு, அது வந்துடுச்சு. அடுத்து ரிவைஸ் லிஸ்ட்டு பாருங்கள். ரிவைஸ் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ரேவதின்னு ஒரு பேர் வந்திருக்கு பாருங்கள். சிந்து, சுகன்யா இவங்க ரெண்டு பேர் கீழே வந்துட்டாங்க. முந்நூற்றி மூணாவது ரேங்கிங்கில் இருந்த சிரஞ்சீவி சார் பேர் இல்லை, அதுக்கு பதிலாக ஃபஸ்ட்டு த்ரீ not ஒனில் ரேவதின்ற சிஸ்டரோட நேம் வந்திருக்கு. இப்போ ரேவதி சிஸ்டரோட போய் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எம்பிசியில் இருக்காங்க, பிஎஸ்டிஎம் இருக்குது, எஸ்ஜிடி இருக்குது. ஆனால் இவங்களோட கம்யூனிட்டி வந்து என்ன வருது, எம்பிசி டிஎன்சி எஸ்ஜிடியில் வராங்க. வித்தல்டு போட்டிருக்காங்க. வித்தல்டு போட்டிருக்காங்கன்னா ஏதாவது சர்டிஃபிகேட் எரர் இருக்கும். இந்த சர்டிஃபிகேட் எரர் வந்து நம்ம இதில் பார்த்தா தெரிஞ்சிடும். இந்த ரிவைஸ் லிஸ்ட்டு கீழே உங்கள் ரெஜிஸ்டர் நம்பருக்கு நேராக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த ரெண்டாவது மிஸ்டேக் என்னென்னா, சிரஞ்சீவின்ற ஒரு சாரை எழு நேம் எடுத்துட்டாங்க. அவர் வந்து எழுபத்தி மூணு மார்க்கில் இருக்கார். எடுத்துகிட்டு எழுபத்தஞ்சி மார்க்கில் இருக்கிற எஸ்ஜிடிக்கு அதே கம இதுதான் கம்யூனல் டர்ன் தான். எஸ்ஜிடியில் எழுபத்தி மூணு மார்க் வந்து சிரஞ்சீவி சார் பேர் எடுத்துகிட்டு எழுபத்தஞ்சி மார்க் வருகின்ற ரேவதி மிஸ் இவங்க பேரை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இதுதான் ரெண்டாவது கரெக்ஷன். இது இருக்குங்க Chiranjeevi same S C S T M S G T, ஆனால் மார்க் கம்மியாக இருக்குது. கம்மின்னெல்லாம் சொல்ல முடியாதுங்களா, இது ஒரு மார்க் ஹையஸ்ட் மார்க்கு தான். பட் அந்த கம்யூனல் டர்ன் எஸ்ஜிடியில் எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இதுதான் ரெண்டாவது மிஸ்டேக். வேறு ஏதாவது மிஸ்டேக் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, அதை பற்றிய பதிவு கொடுக்கலாம். ஆசிரியர் தேர்வாரியத்தோட கவனக்குறைவுகள் தொடர்ந்து ஒவ்வொரு இடத்துல நடந்துகிட்ருக்கு. இருந்தாலும் அவங்க அவங்கள திருத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. பார்க்கலாம் இறுதியில் எங்கே போய் முடிய போகுதுன்று. மீண்டும் இது போன்ற தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.